உறக்கம் மனிதனுக்கு தேவையான, சொல்லப்போனால் அடுத்த வேளையில் நாம் சுறுசுறுப்பாக உத்வேகத்துடன் இயங்குவதற்கு உறக்கம் என்பது மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது இல்லையா? ஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, அல் குர்ஆன் சொல்கிறது இல்லையா? உங்களுக்கு தூக்கத்தை இளைப்பாறுகிற இடமாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நாம் ரிலாக்ஸாக நம்ம வந்து நம்மளை உணரணும்னு சொன்னால் கண்டிப்பாக நிம்மதியான உறக்கம் தேவை இல்லையா? எத்தனையோ நபர்கள் இன்றைய காலகட்டத்தில் உறக்கம் வராமல் தன்னுடைய படுக்கையிலே அங்கும் இங்கும் புரண்டு படுப்பதை பார்க்கிறோம். சில நபர்களுக்கு எதையாவது சில மாத்திரைகளை போட்டால்தான் உறக்கம் வரும் என்கின்ற சூழல் இருக்கிறது. உறக்கம் என்பது உள்ளபடியே அல்லாஹுவின் பேரருள். எங்கே போனாலும் நான் படுத்தா உறங்கிடுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா நிச்சயமாக அவர் அல்லாஹுவின் நிறைவான அருளை பெற்றிருக்கிறார் என்ற அர்த்தம். இன்னும் சில பேர் நான் அங்கே படுத்தாதான் தூங்குவேன், அங்கே படுத்தாதான் தூங்குவேன், என் வீட்டில் இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும், புது இடத்துக்கு போனால் எனக்கு தூக்கம் வராது அப்படின்ற மாதிரியான புலம்பக்கூடிய நபர்களை எல்லாம் பார்க்கிறோம். இது ஒரு வகை என்றால், வேறு சில நபர்கள் தன் உடலிலே ஏற்பட்ட பிரச்சனையினால் அல்லது நோய் நொடிகளினால் தூக்கத்தை இழந்து தவியாய் தவிக்கக்கூடியவர்களை நாம் உலகத்திலே நிறைய பார்க்கிறோம். நிம்மதியான உறக்கம் என்பது உடல் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு, ஆரோக்கியமாக அவர் தன்னுடைய பணிகளை பார்ப்பதற்கு மிக முக்கியமான தேவை. அதிலும் குறிப்பாக இரவு உறக்கம் என்பது மனிதனுடைய உள் உறுப்புகள் எல்லாம் சீராக செயல்படுவதற்கு அந்த உறக்கம்தான் மிகப்பெரிய உதவி செய்கிறது என்று மருத்துவர்கள் சொல்றாங்க. அன்னை காலகட்டத்தில் இரவு உறக்கத்தை தொலைக்கக்கூடியவர்கள் நம்மில நிறைய இருக்கிறோம். சர்வசாதாரணமாக 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் தூங்கக்கூடியவர்கள் பழக்கமாகி போய்விட்டோம். இன்னும் சிலருக்கு இரவிலே அதிசீக்கிரமாக உறங்கினாலும் கூட உறக்கம் வரவில்லையே என்கின்ற ஏக்கத்தோடு கேட்பவர்களை பார்க்கிறோம். அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த காணொலியிலே நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன். ஜெயித் இப்னு சாபித் அப்படின்னு ஒரு சஹாபி, தபரானி என்கின்ற நூலிலே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் உறங்கினால் உறக்கம் வருவதே இல்லை, படுக்கைக்கு போனால் நான் ஒரு வெறுமையை உணர்கிறேன், எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, ஏதாவது எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாருக்கெல்லாம் தூக்கம் வரவில்லையோ, யாருக்கெல்லாம் படுக்கைக்கு போன பிறகு நிம்மதியான காற்றோட்டம் இருக்கிறது, நல்ல குளிரூட்டப்பட்ட அறைகள் இருக்கிறது, அழகான விரிப்புகள் இருக்கிறது, இதெல்லாம் இருந்தும் கூட தூக்கத்தை தொலைத்திருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாமோ அவர்கள் எல்லோருக்குமான செய்தி இது. ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் நபியே, எனக்கு உறக்கமே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி. அப்போ ரசூலுல்லாஹ் அழகான ஒரு துவாவை ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவாவை அவர் தொடர்ச்சியாக ஓதி வந்ததினாலே இழந்து போன தூக்கத்தை எல்லாம் அவர் சரியாக பெற்றுக்கொண்டார். தூக்கம் வரவில்லை என்கின்ற பிரச்சனையிலிருந்து அவர் வெளியே வந்துட்டார் இல்லையா? தூக்கம் ஒருத்தருக்கு சரியா இல்லைன்னா அதுதான் பெரிய டிப்ரெஷன், அதுதான் மிகப்பெரிய அழுத்தமாக மாறுகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க, அல்லாஹும்ம காரத்தின் நுஜூம் வ ஹதஅத்தில் உயூன் வ அன்த ஹய்யுன் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் யா ஹய்யு யா கய்யூம் அனிம் ஐனி வஹதி லைலி.
இன்னொரு தடவை சொல்லித்தரேன். அல்லாஹும்ம காரத்தின் நுஜூம் வ ஹதஅத்தில் உயூன் வ அன்த ஹய்யுன் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் யா ஹய்யு யா கய்யூம் அனிம் நௌமி வஹதி லைலி அனிம் ஐனி வஹதி லைலி. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு கற்றுக் கொடுத்த துவா. இதனுடைய சுருக்கமான கருத்து பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், நட்சத்திரங்கள் எல்லாம் மறைந்து விட்டது, எத்தனையோ உலகத்தில் கண்கள் எல்லாம் உறக்கம் கொண்டு விட்டது. ஆனால் நீ ஹய்யுன் கையூம், நித்திய ஜீவன் நிலைத்திருக்கக்கூடியவன். உனக்கு சின்ன தூக்கமும் கிடையாது, பெரிய தூக்கமும் கிடையாது. நித்திய ஜீவனே, நிலைத்திருக்கக்கூடிய ரப்பே, என் கண்களுக்கு உறக்கத்தை கொடு, எனக்கு என் கண்களுக்கு ஓய்வை கொடு என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு இந்த துவாவை சொல்லி கொடுத்தாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த துவாவை நான் என்னைக்கு ரசூலுல்லாஹிட்டிருந்து பெற்றுக்கொண்டேனோ அன்று முதல் ஓத துவங்கினேன். தூக்கத்தை இழந்து தவித்த எனக்கு இந்த துவா அருமருந்தாக இருந்தது. படுக்கைக்கு சென்று ஓதினாலே உறக்கம் என் கண்களை தழுவும் அளவிற்கு அல்லாஹ் எனக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்தான் என்கிறார்கள்.